Welcome back. இது உங்கள் New World of Education Zoology YouTube channel. Today we will see about UG and PGTRB zoology eukaryotic செல்ஸில் part 2 வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அண்ட் ஆல்சோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்க இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் உங்களோட கமெண்ட் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்டு ஐவிஎஃப்லாம் கேட்டிருந்தீங்க. நான் ஒரு டுமாரோ வந்து கண்டிப்பாக நான் அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். டவுட்டு கேட்டிருந்த டாப்பிக்கெல்லாம் டுமாரோ இல்லை டே ஆஃப்டர் டுமாரோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நியூக்ளியஸ் ஆல்ரெடி வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா பிளாஸ்மா படலம் பார்த்துருந்தோம், சைட்டோபிளாசம் பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து நியூக்ளியஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்கள் டயக்ராம் இருக்குது. டயக்ராமை பார்த்தா அந்த க்ரீன் கலரில் சர்க்கிள் ஷேப்பில் போட்டிருக்கிறேன்ல, அதுதான் வந்து நியூக்ளியஸ் ஆர் உட்கரு அப்படின்னு சொல்கிறோம். நியூக்ளியஸ் நம்ம இந்த பார்ட்ஸ் எல்லாம் ஓரளவு நம்மளுக்கு தெரியும். அது இல்லாமல் உங்களுக்கு நோட்ஸ் கிடைக்கும்னா சைட்டாலஜிக்கு நிறைய நோட்ஸ் கிடைக்கும். புக்காக இருந்தாலும் சரி, இல்லை யூடியூப் சேனல்ஸில் வர்றதா இருந்தாலும் சரி. ஸோ அதனால் பாயிண்ட்ஸ் வந்து கம்மியாக தான் சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ இதை வந்து நம்ம என்ன செய்வோம்னா எலாப்ரேட்டாக பார்ப்போம். வேறு தனியாக ஒவ்வொரு இப்போ நியூக்ளியஸ்னால் அதை தனியாக பார்ப்போம், அண்டு எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்னா அதை தனியாக பார்ப்போம். ஸோ அப்படி வரும்போது நான் நல்லா எலாப்ரேட்டாக சொல்லுவேன். இப்போ வந்து இதில் வந்து யூக்கேரியாட்டிக் செல்ஸில் என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லும்போது அந்த அளவுக்கு நம்ம எலாப்ரேட்டாக சொல்ல அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ தனித்தனியாக பார்க்கும்போது நம்ம எல்லாத்தையும் பார்த்துருவோம். ஸோ இதில் வந்து இம்பார்ட்டன்ட் உள்ளதை மட்டும்தான் இதில் யூக்கேரியாட்டிக் செல்ஸில் சொல்லும்போது நான் சொல்கிறேன் பார்ட்ஸில். ஓகேவா? அண்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா நியூக்ளியஸில் இந்த இந்த சர்க்கிள் ஷேப்பில் இருக்கிறதா நியூக்ளியஸ்ன்னு சொல்கிறோம். அதில் நம்ம பொதுவாக 4 பகுதிகளை வந்து பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி இதை வந்து நியூக்ளியஸ்னால் அதை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ராபர்ட் ப்ரௌன் வந்து 1831ல வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆல்ரெடி வந்து 1773 அப்படின்னு வந்து கொடுத்துருந்துருப்பேன். பட் இது வந்து என்ன செல் தியரிஸில் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா 1773 லென்த்துன்னு இது வந்து நியூக்ளியஸ் வந்து ராபர்ட் ப்ரௌன் வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லியிருப்போம். பட் அது இயர் என்ன அப்படின்னா 1773லேருந்து 1831ங்கிறதான் ஆன்சர். ஸோ உங்களுக்கு வந்து 1831 கொடுத்துருந்தாலும் ஓகே தான், ஆர் 1773 அப்படின்னு கொடுத்துருந்தாலும் ஓகே தான். ஓகேவா? ஆனால் மேக்ஸிமம் வந்து 1831 தான் வந்து வரும், அந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வர அப்படிங்கிறதுனால. ஓகேவா? அப்போ ராபர்ட் ப்ரௌன் வந்து 1831ல நியூக்ளியஸை வந்து கண்டுபிடிச்சாங்க. அண்டு இதை வந்து 4 பார்ட்ஸ் வந்து மெயினாக இருக்குது. என்னென்னா நியூக்ளியர் மெம்பரேன்னு சொல்லுவோம், நியூக்ளியர் படலம், குரோமாட்டின், நியூக்ளியோபிளாசம், நியூக்ளியோலஸ். இந்த 4 பார்ட்ஸ் வந்து இதில் வந்து மெயினாக இருக்குது. ஓகேவா? நியூக்ளியர் படலம்னா இதை சுற்றிலும் இப்படி லேயராக போட்டிருக்கேன்னா இந்த க்ரீன் கலரு இந்த த்ரெட்டு மாதிரி இருக்குது, அதை சுற்றி இல்லை ஒரு லேயர் வந்திருக்கு, that is nuclear படலம். ஓகேவா? அதில் இந்த இடையில கேப் இருக்குது, அது நியூக்ளியர் போர்ஸ் அப்படின்னு துளைகள்னு சொல்லுவோம். அண்டு குரோமாட்டின், இதுக்குள்ள நூல் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்க, ஒரு coil structure, that is chromatin. Nucleoplasm அப்படின்னா இந்த நியூக்ளியர் படலத்துக்கும் அதுக்கு இடையில உள்ள பொருளுக்கும் இடையில இருக்கிற அந்த சைட்டோபிளாசத்தை தான் நம்ம நியூக்ளியோபிளாசம்னு சொல்லுவோம். அண்ட் நியூக்ளியோலஸ்னா இந்த இடையில ஒரு டாட் மாதிரி வச்சிருக்கேன், அந்த த்ரெட் இல்லாமல் ஒரு டாட் இருக்கு பாருங்க, அது நியூக்ளியோபிளாசம். ஓகேவா? இப்போ இதை வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இந்த நியூக்ளியர் படலத்துக்கு வேற என்னெல்லாம் பேர் இருக்குன்னா கேரியோதீக்கான்னு சொல்கிறோம், or nuclear envelope, or nuclear membrane, or nuclear படலம், எல்லாமே இதோட பேர் தான். அண்டு இது வந்து என்னென்னா ப்ரொடெக்டிவ் லேயர். வெளில இருக்குது படலம்னாலே அது கண்டிப்பாக ஒரு ஷேப்பையும் ஒரு பாதுகாப்பையும் கொடுக்குறதா தான் இருக்கும். ஸோ அதுதான் இதோட வேலையும். அண்டு அதில் வந்து ஸ்பேசஸ் இருக்குது, சம் போர்ஸ் இருக்குது, அது வழியாக வந்து மூலக்கூறுகள் உள்ளேயும் வெளிலையும் போகிறதுக்கு அனுமதிக்கும் இந்த படலம். அண்டு குரோமாட்டின், குரோமாட்டின்னா த்ரெட் லைக் ஸ்ட்ரக்சரில் நூல் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்க. அது இது என்ன செய்யும்னா கார சாயத்தை ஏற்றுக்கிட்டு இந்த பேசிக் பக்ஷின் அப்படின்னு சொல்லுவோம், அந்த கார சாயத்தை ஏற்றுக்கிட்டு நிறமடையும். இது குரோமாட்டின்னாலே மீனிங் என்னன்னா குரோமா அப்படின்னாலே கலர்னு அர்த்தம், டின்னுன்னா ஃபைபர். அப்போ ஒரு நார் கலரு உடைய நாரிலை அப்படின்னு சொல்லுவோம். நாரிலை வந்து கலரை ஏற்றுக்கிற ஒரு நாரிலை, அதை தான் குரோமாட்டின் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்போ கலர் ஃபைபரை தான் குரோமாட்டின் அப்படின்னு சொல்கிறோம். அண்டு இதில் டூ டைப்ஸான இந்த குரோமாட்டினை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கிறோம், ஹெட்டிரோ குரோமாட்டின் அண்ட் you chromatin அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்ம வந்து எலாபரேட்டாக நியூக்ளியஸில் வந்து ஸ்டடி பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட் தேர்ட் வந்து பார்ட் என்ன சொல்றோம்னா நியூக்ளியோ பிளாசம். நியூக்ளியோ பிளாசத்துக்கு வேற என்ன பேரெல்லாம் இருக்குன்னா கேரியோலிம்ப் ஆர் நியூக்ளியர் சாப் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே ஆல்ரெடி காட்டியிருந்தேன். இந்த மேலே உள்ள க்ரீன் லேயர் இருக்கு பாருங்க, அந்த நியூக்ளியர் படலத்துக்கும் உள்ள உள்ள பொருளுக்கும் நியூக்ளியோலஸ்க்கும் இடையில இருக்கிற அந்த கொலாய்டல் சப்ஸ்டன்ஸ், அதுதான் என்ன சொல்றோம்னா நியூக்ளியஸ்க்கு உள்ள உள்ள சைட்டோபிளாசத்துக்கு பேரு nucleoplasm or karyolymph or nuclear sap அப்படின்னு வந்து சொல்றோம். அண்டு லாஸ்ட் ஒன் நியூக்ளியோலஸ். நியூக்ளியோலஸ்னா இங்கே ஒரு டாட் மட்டும் வச்சிருந்தேன், அதுதான் வந்து நியூக்ளியோலஸ் மெயினான பார்ட் அது. அண்டு இந்த ஒன் செகண்ட், இந்த நியூக்ளியோலஸோட மெயினான வேலை என்னன்னா rRNA, that is ribosomal RNA இருக்குல்ல, அதை உருவாக்குற கோள வடிவ பகுதி தான் இந்த நியூக்ளியோலஸ். கீப் இன் மைண்ட். ஏன்னா இந்த நியூக்ளியோலஸ் தான் என்ன அப்படின்னா ஆர்ஆர்என்ஏ, ரிபோசோமல் ஆர்என்ஏவை வந்து உருவாக்குறது. ஓகேவா? அதே மாதிரி இந்த குரோமாட்டின் தான் என்ன செய்யும், குரோமோசோமா மாறும், அதில் தான் டிஎன்ஏ ஆர்என்ஏ எல்லாம் இருக்குது. அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஜெனட்டிக் மெட்டீரியலை வந்து கேரி பண்ணுறதுனால குரோமாட்டின்ல வந்து குரோமோசோம் இருக்குது, அந்த குரோமோசோமில் டிஎன்ஏ ஆர்என்ஏ இருக்கிறதுனால அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நம்ம எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரியும். பட் இந்த நியூக்ளியோலஸில் வந்து வேலை என்னன்னா ஆர்ஆர்என்ஏ, ரிபோசோமல் ஆர்என்ஏ உருவாக்குற கோள வடிவ பகுதி தான் இந்த நியூக்ளியோலஸ். இது வந்து பிஜிடிஆர்பியில் 3 டைம்ஸ் கேட்ட ஒரு கொஸ்டின் இது. ஆர்ஆர்என்ஏ வந்து எங்கேருந்து உருவாக்கப்படுது அப்படின்னா நியூக்ளியோலஸ். ஓகேவா? அண்டு இப்போ குரோமாட்டின்ல ஆல்ரெடி சொன்னேன், குரோமாட்டின்னு சொல்லாமல் டோட்டலாக நியூக்ளியஸில் வந்து இந்த டிஎன்ஏ குரோமாட்டின் இருக்கு, அந்த குரோமாட்டின்ல டிஎன்ஏ ஆர்என்ஏ இருக்கிறதுனால இதோட மெயினான ஃபங்க்ஷன் என்ன சொல்லணும்னா டிஎன்ஏ ஆர்என்ஏ இருக்கிறதுனால மரபு பொருளை வந்து ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு கடத்துற ஒரு வேலையை வந்து இந்த நியூக்ளியோலஸ் வந்து செய்யுது.
ஸோ இதுதான் வந்து இந்த நியூக்ளியஸ் பற்றின information. And next endoplasmic reticulum. Endoplasmic reticulum அப்படின்னு சொன்னால் இதை வந்து யார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஸ்கவர் பண்ணாங்க அப்படின்னா, it is 1953ல போர்ட்டர் வந்து எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணாங்க. சைட்டோபிளாசத்தில் இருக்கிற இந்த எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம், இந்த நியூக்ளியஸ்க்கு ரெண்டு சைட்லையும் இப்படி போட்டிருக்கேன் பாருங்க. ஒன்றுல டாட் வச்சிருக்கோம், ஒன்றுல டாட் வைக்காம இருக்கும். ஸோ ரெண்டு வகை இருக்கு. ஒன்று ஆர்இஆர் அண்டு எஸ்இஆர்னு சொல்லுவோம். ஆர்இஆர் மீன்ஸ் சொரசொரப்பானது. ஏன் சொரசொரப்பா இருக்கு இது ஆர்இஆர் சொரசொரப்பா இருக்குன்னா, அதில் ரிபோசோம்ஸ் வந்து அதில் வந்து அட்டாச் ஆகிருக்கிறதுனால இது வந்து சொரசொரப்பா இருக்கு. ஓகேவா? இது வந்து என்ன, இதோட பணி என்ன அப்படின்னா புரோட்டீன் சிந்தசிஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும். புரோட்டீனை உருவாக்கத்துல வந்து பங்கு பெறுறது ஆர்இஆரோட வேலை. இதுவும் வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். அண்டு எஸ்சிஆர் ஆர் ரிபோசோம்ஸ் இல்லாததுனால இது வந்து வழவழப்பா இருக்கு. அண்டு இதோட வேலை என்னன்னா லிப்பிட்ஸ் சிந்தசிஸ், லிப்பிடு கொழுப்புகளை உருவாக்குறதுல இருந்து பார்ட்டிசிபேட் பண்றது வந்து யாருன்னா SER, smooth endoplasmic reticulum or வழவழப்பான endoplasmic reticulum. அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மேக்சிமம். அண்டு உங்களுக்கு தெரியாத சில இது ஆர்இ எஸ்இஆர் ஆர்இஆரை பற்றி உள்ள மெசேஜ் என்ன அப்படின்னா, எதுலெல்லாம் வந்து இந்த இஆர் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்பிசியில் இல்லை, அண்ட் முட்டை செல்ஸில் இல்லை, அண்ட் எம்பிரியானிக் செல்ஸில் வந்து இந்த எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் வந்து இல்லை. ஸோ இது நெகட்டிவ், இது இம்பார்ட்டன்ட் பார்த்துக்குங்க. ஆர்பிசிலேயோ அண்டு எக்குலேயோ எம்பிரியானிக் செல்ஸ்லேயோ இந்த எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் கிடையாது. அண்டு ஆர்இஆர் அந்த ரஃப் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் எதுலெல்லாம் இருக்குன்னு பார்த்தோம்னா கணையம், பிளாஸ்மா செல், கோப்லெட் செல்ஸ், இந்த கோழை செல்கள், இதுலலாம் ஆர்இஆர் இருக்கு. அது எஸ்இஆர் அப்படின்னு சொன்னா செபேசியஸ் சுரப்பி, கண்ணில் உள்ள ரெட்டினால், இதுல எல்லாம் பார்த்தோம்னா அந்த லிப்பிடை ப்ரொடியூஸ் பண்ற இந்த எஸ்சிஆர் வழவழப்பான எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் வந்து காணப்படுது. இதை தான் என்ன சொல்றோம்னா நெக்ஸ்ட் கால்ஜி படலம் அப்படின்னு வந்து சொல்றோம். கால்ஜி உடலம் ஆர் கால்ஜி படலம் அப்படிங்கிறது இதுதான். இப்போ கால்ஜி உடலம் அப்படின்னா இது யார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்கன்னா காமில்லே கால்ஜி வந்து 1873ல வந்து இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. என்ன மெத்தட்ல கண்டுபிடிச்சாங்கன்னா சில்வர் குரோமேட் மெத்தடை யூஸ் பண்ணி இந்த கால்ஜி படலத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. இதோட மெயினான வேலைன்னா பேக்கேஜிங் பண்றது அண்டு புரோட்டீனை ஆர்இஆர்ல இருந்து பெற்றுக்கொள்வது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி என்ன சொன்னோம்னா ஆர்இஆர்ல தான் என்ன இருக்குன்னா புரோட்டீன்ஸ் ரிபோசோம் இருக்கு. ரிபோசோம் இருந்தாலே அது என்ன செய்யும், ரஃபா இருக்கும். இஆர்ல ரிபோசோம் இருந்தா அது வந்து ரஃபா இருக்கும். ஸோ அந்த சொரசொரப்பான எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்தில் உள்ள அந்த ரிபோசோம் என்ன செய்யுதுன்னா புரோட்டீனை உருவாக்கும், சிந்தசிஸ் ஆஃப் புரோட்டீன்ஸ். அந்த புரோட்டீன்ஸை வாங்கிக்கிறது யாரு அப்படின்னா இந்த கால்ஜி படலத்தோட வேலை. ஓகேவா? அண்ட் பேக்கேஜிங் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து என்ன செய்யுதுன்னா செல்லுள் படலங்கள் எல்லாம் வேறுபடுத்து ஒவ்வொரு படலத்தையும் டிஃப்ரென்சியேட் பண்றது வந்து இதோட வேலையா இருக்கு. அண்டு இது வந்து இது எதுல இருந்து உருவாகுது, ரைஸ் ஆகுறது எதுல இருந்துன்னா ஆரிஜினேட் இன் இஆர் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்துலேருந்து இது உருவாகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுவும் வந்து ஒன் டைம் பிஜிடிஆர்பி கொஸ்டின். இது வந்து கால்ஜி படலம் வந்து எதுலேருந்து உருவாகுது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. That is endoplasmic ரெட்டிகுலத்துலேருந்து உருவாகுது. அந்த இதை வந்து டிராஃபிக் போலீஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். செல்லுலர் ஆர்கனைல்ஸில் ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா டிராஃபிக் போலீஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாத்தையும் நிர்வகிக்கிறது. ஓகேவா? அண்டு இதுக்கு வேற என்னெல்லாம் பேர் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா dictyosome and golgiosome and lipochondria, trophospongium, உட்புறவலை, கால்ஜி படலம் அண்ட் கால்ஜி கூட்டுப்பொருள். இதெல்லாம் இதுக்கு இருக்கிற வேற பேர். இதுக்கும் பிஜிடிஆர்பி கொஸ்டின் தான். ட்ரோபோஸ்பான்சியம்ங்கிறது வந்து எதை கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. That is அது வந்து கால்ஜி படலத்தை தான் நம்ம கூப்பிடுறோம். ஸோ இந்த நேம் வந்து மைட்டோகாண்ட்ரியாவுக்கும் அண்டு இந்த கால்ஜி படலத்துக்கும் வேற அனதர் நேம் வந்து நிறையா இருக்கிறதுனால ரெண்டு மைட்டோகாண்ட்ரியாவாக இருந்தாலும் சரி கால்ஜி படலமாக இருந்தாலும் சரி அதுக்கு வர்ற வழங்கப்படுற அந்த மற்ற பேர்களை வந்து நல்லா நம்ம பார்த்துக்கணும். Dictyosome and golgiosome and lipochondria, trophospongium and உட்புறவலை, கால்ஜி படலம், உடலம் அண்ட் கால்ஜி கூட்டுப்பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதில் சில பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா வந்து மிஸ் நீங்கள் வந்து பிஜிடிஆர்பிக்கு உள்ள அந்த கொஸ்டின்ஸே வந்து இம்பார்ட்டன்ட் உள்ளதே சொல்கிறீங்க, யூஜிடிஆர்பிக்கு என்ன அப்படின்னு. பட் யூஜிடிஆர்பி கொஸ்டின் வந்து அதை விட வந்து இதுவரை கேட்டது வந்து எப்படி இருக்குன்னா டெப்த்து கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. பட் இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப சீட்டு வந்து ரொம்ப கம்மி. ஓகேவா? 132 சீட்டுக்கு வந்து இப்போ பிஜிடிஆர்பியை விட டெப்த்தாக நீங்கள் படிக்கணும். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து டவுட்டு படாதீங்க முதல்ல. அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆப்ளிகேஷனாகவே வைக்கிறேன். அது வந்து டவுட் இல்லாமல் படிக்கணும், நம்ம நம்பி தான் படிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு கொஸ்டின் வந்து இதுதான் வரும் இதுதான் வராதுங்கிறத நம்ம யாராலையும் சொல்ல முடியாது. பட் இம்பார்ட்டன்ட் இது வர அடிக்கடி ரிப்பீட்டடாக இதுலேருந்து கேட்டிருக்காங்களோ அதை வந்து நான் வந்து இம்பார்ட்டன்ட் போட்டு காட்டுறது என்ன ரீசனாக அதை கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்துக்குருவீங்க. அண்ட் ஆல்சோ யூஜிடிஆர்பினா டெப்த்து கம்மியாக இருக்கும் அப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா இப்போ சீட்டு ரொம்ப கம்மிங்கிறதுனால போஸ்டிங் வந்து கம்மி அப்படின்னா உங்களுக்கு அதோட அவங்க அந்த அளவுக்கு கொஸ்டினை வந்து கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக எடுத்து தான் ஆகணும். ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பியை விட நீங்கள் வந்து டெப்த்தாக படிக்கணும். ஸோ கொஞ்சம் எப்போதுமே நம்ம படிக்கிறோம் அப்படின்னா வந்து டவுட் இல்லாமல் மேக்ஸிமம் படிக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு நெகட்டிவ் தாட்டு நம்மளை க்ரியேட் பண்ணிடும். இதுலேருந்து வருமா வராதா, இது நம்ம படிக்கிறதெல்லாம் வருமா வராதா, அந்த டவுட் வந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் தாட் இருக்கும், நம்மளுக்கான அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். ஸோ வந்து நம்பி படிங்க. அது எல்லாமே எக்ஸ்ட்ரா இப்போ நான் கொடுத்த டாபிக் ரிலேட்டடாக உங்களால் எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வந்து கலெக்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி படிங்க. நம்ம நம்பி நம்ம ஒரு பாசிட்டிவான தாட்டோட ஆரம்பித்தா மட்டும்தான் நம்ம வந்து அதை கம்ப்ளீட் பண்ண முடியும், கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த நெகட்டிவ் தாட்டை தூக்கி போட்டு கண்டிப்பாக நம்பி படிங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து ரிபோசோம். ரிபோசோம்னா இதுதான் வந்து ரிபோசோம்னு சொல்கிறோம். அடர்த்தியான துகள் போன்றது. ஓகேவா? எப்படி இருக்குன்னா இந்த டாட் டாட்டாக இருக்குது பாருங்க, இதுதான் அடர்த்தியான துகள் மாதிரி இருக்குது. அண்ட் ஆர்என்ஏ மற்றும் புரோட்டீன் வந்து 1:1ங்கிற ரேஷியோவில் சம அளவில் வந்து இருக்கும். பாலட் வந்து இதை கண்டுபிடிச்சாங்க. ஓகேவா? இந்த ப்ரொப்போர்ஷன் ஸ்லைட்டாக டிஃபர் ஆகும். 1:1 or 2:1 or 1:2 இப்படி இருக்கும். பட் மேக்ஸிமம் 1:1 ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் தான் வந்து இருக்கும். அண்டு பாலட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டறிஞ்சாங்க. இதோட டைப் என்னன்னா ப்ரொக்கேரியாட்டில் 70S. அது எப்படி இருக்கும் துணை அலகுகளாக பார்த்தோம்னா 50S ஆகும், 30S ஆகவும் இருக்கும். அண்ட் யூகேரியாட்டில் 80S ribosomes இருக்கும். அது எப்படி துணை அலகுகளாக இருக்கும்னா 60S ஆகும், 40S ஆகவும் இருக்கும். ஆல்ரெடி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அண்ட் ரிபோசோம் எதில் பார்ட்டிசிபேட் பண்ணுதுன்னா புரதச்சேர்க்கையில் வந்து பங்கு பெறுது. நெக்ஸ்ட்டு இது வந்து லைசோசோம் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்து லைசோசோம் அப்படின்னு சொல்கிறோம். டிடுவி வந்து கண்டறிஞ்சாங்க. அண்டு இது மெயினாக என்னோட என்ன எதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுதுன்னா செல் உள் சீரணம் அண்ட் செல் வெளி சீரணம், டைஜஷனில் தான் மெயினாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது. அண்ட் ஷேப்பு வந்து ஒரு கரெக்டான ஷேப் இதுதான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. சேஞ்சு அது பாலிமார்பிச தன்மை உடையது. ஓகேவா? அப்படின்னா வந்து பல உருத்தன்மை, அதோட வடிவத்தை வந்து மாற்றிக்கே இருக்கும். அண்டு கால்ஜி உறுப்புலேருந்து எங்கேருந்து ரைஸ் ஆகுதுன்னா கால்ஜி உறுப்புலேருந்து தோன்றுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அண்டு இதில் வந்து 4 டைப்ஸ் வந்து இருக்கு. என்னெல்லாம் அப்படின்னா பிரைமரி லைசோசோம் ஆர் ஸ்டோரேஜ் கிரானியூல்னு சொல்லுவோம். செகண்டரி லைசோசோம் ஆர் ஹெட்டிரோபேகோசோம்ஸ்ன்னு சொல்கிறோம். And residual bodies, that is எஞ்சிய உறுப்புகள்னு சொல்லுவோம். ஆட்டோ ஃபேகோசோம்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த 4 டைப்ஸ் வந்து இந்த லைசோசோம் வந்து பாலிமார்பிச தன்மையில் இருக்குது. Next mitochondria. மைட்டோகாண்ட்ரியானா சக்தி நிலையம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கோலிக்கர் வந்து கோலிக்கர் ஆர் கோலிக்கர் 1850ல் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க, டிஸ்கவர் பண்ணாங்க. அண்ட் எனர்ஜி மெட்டபாலிசத்துக்கு தேவையான என்சைம்ஸ் எல்லாம் வந்து இந்த மைட்டோகாண்ட்ரியாவில் வந்து இருக்குது. அண்ட் மைட்டோகாண்ட்ரியானா என்ன மீனிங்னா, மைட்டோ அப்படின்னா த்ரெட் லைக் ஸ்ட்ரக்சரில் இருக்குது, காண்ட்ரியா அப்படின்னா கிரானுவல் துகள் மாதிரி இருக்குது. ஸோ நூல் போன்ற துகள்களை கொண்ட ஒரு அமைப்புடையது, that is mitochondria அப்படின்னு சொல்கிறோம். இதோட பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். இது என்ன அளவில் இருக்குன்னு பார்த்தோம்னா 0.5லேருந்து 2 மியூஎம் அளவில் வந்து இருக்குது. இது ஒன் டைம் PGTRB question. இதோட அளவு கேட்டிருந்தாங்க, சைஸ் என்னன்னு. 0.5லேருந்து 2 மியூஎம் அளவில் வந்து இந்த மைட்டோகாண்ட்ரியா வந்து இருக்குது. மெயினான இதோட வேலை என்னன்னா ஆக்சிகரண நிகழ்ச்சிகளில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது தான் இதோட மெயினான வேலை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வேக்யூல். வேக்யூல்ஸ் அப்படின்னா இது வந்து பார்த்தோம்னா பெரிய திரவம் நிறைந்த பள்ளம் மாதிரி உள்ள ஒரு அமைப்பு. லிக்யூட் சப்ஸ்டன்ஸ் வந்து ஃபில் ஆகி காணப்படும். இதோட வேலை என்ன அப்படின்னா இன்டர்னல் ப்ரெஷரை வந்து ரெகுலேட் பண்ணுறது, ப்ரெஷரை வந்து ரெகுலேட் பண்ணுறது, கட்டுப்படுத்துறது. அண்டு ஸ்டோரேஜ் அண்டு கடத்தல், சேமித்தல், கடத்தல், இந்த வேலையிலெல்லாம் ஈடுபடுறது யாருன்னா வேக்யூல்ஸ். இது அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, இந்த பாயிண்ட்ஸ் தெரிஞ்சாலே போதும்.
ஸோ இது இல்லாமல் இந்த டிபியூல்ஸ் வந்து இருக்குது, மைக்ரோ டிபியூல்ஸ் வந்து இருக்கும். அண்டு ஆல்சோ பெராக்சிசோம்ஸ் இருக்கும், கிளையாக்சிசோம்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அது வந்து நெக்ஸ்ட் நான் வந்து அடுத்து அடுத்து ஒன்று ஒன்று நம்ம எலாபரேட்டாக பார்க்கும்போது அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். அண்டு யூகேரியாட்டிக் செல்லை பொறுத்தவரை இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் வந்து இதுதான், ஓகேவா? இதுவே வந்து இதுலேயே நிறைய நோட்ஸ் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் நிறைய சைட்டாலஜிக்கு நிறைய நோட்ஸ் இருக்குது. அதனால வந்து சைட்டாலஜி ஆனால் கொஞ்சம் இன்டெரக்டாக தான் வரும். டெவலப்மெண்டல் பயாலஜிக்கு ஆல்ரெடி சொன்னேன் டைரக்டாக. நான் சைட்டாலஜியில் கொஞ்சம் சுற்றி விட்ட மாதிரி தான் வரும். மேக்ஸிமம் அந்த அளவு கேட்பாங்க, இல்லைன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணவங்களோட நேம், அந்த டிஸ்கவர் பண்ணவங்களோட நேம் கேட்குறாங்க, இல்லைன்னா இதோட அதர்ஸ் நேம், ஒவ்வொரு அந்த ஆர்கன்ஸோட அந்த பார்ட் இன்டர்னல் ஆர்கனல்ஸோட அதர் நேம் என்னன்னு கேட்குறாங்க, இல்லைன்னா அளவு கேட்குறாங்க. இதுதான் ரிப்பீட்டடாக கேட்குறதா இருக்குது. அப்படி இல்லை அந்த மூணு தான் எல்லாத்துலேயுமே வருஷ வருஷமாக கேட்குறதா இருக்குது. நான் ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ணதில் அப்படி தான் இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி வர்றதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த யூகேரியாட்டிக் செல்ஸ் வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அண்ட் ஆல்சோ புரிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு லைக் போட்டு விடுங்க. அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். Thank you.